தவெக ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், எல்லாரும் யார் விவாதத்துக்கு வந்தாலும் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பும் போது திமுக திணறுது. திமுக இருந்து ராஜீவ்காந்தி வந்தாலும், திமுக இருந்து செந்தில்வேல் வந்தாலும், திமுக இருந்து யாரை கூட்டு வந்தாலும் அவங்களால திமுகவுடைய இந்த ஆட்சியை ஜஸ்டிஃபை பண்ண முடியல. திமுக ஆட்சியினுடைய தவறுகளை அவங்களால மறைக்க முடியல. கஞ்சா, பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் கலாச்சாரம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தொடர்ச்சியான காவல் நிலைய மரணங்கள், தொடர்ச்சியாக முக்கியமான தலைவர்களுடைய கொலை, சிறையினுடைய ஊழல் எல்லாத்தையும் கேட்கறான். இதை கேட்கும் பொழுது அவனால பதில் சொல்ல முடியல. அப்ப பதில் சொல்ல முடியாம இந்த மக்கள் அரங்கம் வெற்றி அடையுது. திமுக அடிக்க அடிக்க மக்கள் ரசிக்கிறான், மக்கள் கொண்டாடுறான். அதனால எல்லா தொலைக்காட்சிகளும் இந்த டிபேட் ஃபார்மெட்ல இருந்து வெளியே வந்து இந்த மாதிரியான மக்கள் அரங்கத்தை நடத்த ஆரம்பிச்சாங்க. திமுக கேள்வி கேட்கும் போது எல்லாரும் கை தட்டுவாங்க, பாஜக நோக்கி கேள்வி கேட்கும்போது எல்லாரும் கை தட்டுறாங்க. அப்ப எல்லாரும் ரியாக்ட் பண்ணும்போது இது திமுகவுக்கு நெருக்கடியை உருவாகுது. மக்கள் மத்தியில் திமுகவுடைய செல்வாக்கு இதை வந்து குறைக்குது. அப்ப இந்த மக்கள் அரங்கத்தை எப்படி தடுக்கிறது? நேரடியாக கூப்பிட்டு தொலைக்காட்சியை கூப்பிட்டு இனிமேல் மக்கள் அரங்கம் போடாதீங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு டிஆர்பி, அதுதான், அதை வச்சு நாங்கள் வியாபாரத்தை நடத்திட்டு இருக்கோம், அதையும் மண்ணள்ளி போடுறீங்கன்னு தொலைக்காட்சியே கேட்க முடியாது. நீங்க கலந்து கொள்ளாதீங்கன்னு திமுக சொன்னா திமுக நிகழ்ச்சியை புறக்கணிக்குது அப்படின்னு சொல்லி வெளியே தெரிஞ்சிடும். திமுக கலந்து கொண்டும் ஆகணும், ஆனா மக்கள் அரங்கம் நடைபெறக்கூடாது, மக்கள் அரங்கத்துக்கு இடையூறு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கலவரத்தை உருவாக்கணும். வாதத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுப்ப மாதிரி விவாதத்தில் தோற்கவன் வீண் சண்டையை உருவாக்குவான். அதுதான் செந்தில்வேல் பண்ணியிருக்காப்ல. கலவரத்தை ஏற்படுத்தி கடையை காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி கலவரத்தை ஏற்படுத்தினா என்ன ஆகும்? போலீஸ்ட்ட அனுமதி வாங்குங்க.